கடந்த ஆண்டு அக்டோபர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களில் இந்தியா டுடே நிறுவனம் உத்திர பிரதேச தேர்தல் குறித்த கருத்து கணிப்பை நடத்தியது. இதில் பிரதமர் மோடியின் ரூபாய் நோட்டு வாபஸ் அறிவிப்பு மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அக்டோபரில் 31% இருந்த பாஜகவின் ஓட்டு பகிர்வு ரூபாய் நோட்டு வாபஸிற்கு பிறகு டிசம்பர் மாதத்தில் 33% அதிகரித்துள்ளது. 2012ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜக 15% ஓட்டுகளுடன் 47 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமுள்ள 403 தொகுதிகளில் பாஜக 206 முதல் 216 இடங்களையும், ஆளும் சமாஜ்வாதி கட்சி 92 முதல் 97 இடங்களையும், மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சி 79 முதல் 85 இடங்களையும், காங்கிரஸ் 5 முதல் 9 இடங்களையும் பிடிக்கும். ராஷ்டிரிய லோக்தளம், அப்னாதள், இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து 7 முதல் 11 இடங்களை பிடிக்கும் என அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியை பொறுத்தவரை பாஜகவுக்கு ஆதரவு பெருகி வருவதாலும் யார் முதல்வராக வரவேண்டும் என்ற கேள்விக்கு அகிலேஷே மீண்டும் முதல்வராக வரவேண்டும் என 33% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். பாஜகவின் முதல்வர் வேட்பாளர்களில் ராஜ்நாத் சிங்கிற்கு 20% பேரும், யோகி ஆதித்யானந்தாவிற்கு 18% பேரும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒன் இண்டியா தமிழ்.